இருக்கக்கூடிய அம்மன் போல் தெரிகிறது.
ஆஹா.
அந்த அம்மனை எப்படி இருக்கிறேன் கூப்பி வணங்குகிறேனோ அதே போல உன்னையும் வணங்குகிறேன்.
ஆமா.
காளியம்மா மாதிரி
காளியம்மா.
ஆலயத்துல இருந்து காளியம்மா.
காளியம்மாவா? அதே உருவம் தான், பேர் வேற.
ஆனா கொஞ்சம் காளியம்மா மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா.
ஏன்னா
சொல்லுங்க.
அதனாலதான் அவங்க
சரிப்பா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கப்பா. வணக்கம் ஆட்டம். சரியா? மாபெரும் மக்கள் சபை அடியால வந்திருக்கேன். நான் யார், என் பேர் என்ன, ஊர் என்ன, எப்படி பிறந்தேன், யாரை மணந்தேன், விளக்கம் தெரியுமா?
அம்மா, எனக்கு தெரியும். விளக்கமாக எடுத்துரைத்தால் அனைவரும் புரிந்து கொள்வார்கள்.
அப்படியா? சொல்லுப்பா. சர்வசங்கரூபி, சகலமுக்கும் குருவாணி. சர்வசங்கரூபி, சகலமுக்கும் குருவாணி. சங்கருக்கு பாரி வந்தேன், பார்வதி அம்மன் சங்கருக்கு பாரி வந்தேன். சங்கருக்கு பாரி வந்தேன், பார்வதி அம்மன் சங்கருக்கு பாரி வந்தேன். இத்தனை அடைகளும் வீரப்பருவம் போல, பார்வதி அம்மானும் வந்தேன், பார்வதி அம்மானும் வரேன். என்னம்மா, இப்போது யாரும் விளக்கு தெரிஞ்சிச்சு அவனுக்கு?
நல்லா சொல்லுங்க.
நல்லா சொல்லணுமா? ஏன் காது கேட்கலையா?
நீ விளக்கமா சொன்னா தானே தெரியும்.
சர்வ சங்கரி ரூபி.
சர்வ சங்கர ரூபி.
சங்கருக்கு தரப்பு பாரி.
சங்கரனுக்கு சரக்கு பாரி.
இவங்க கூட பேசினா பாதி தான் மறந்து எனக்கு.
கரெக்டா சொல்லுவோமா? அவன் பேசுற பேச்சுல நிறைய
சர்வ சங்கரி ரூபி சங்கருக்கு சரக்கு பாரி.
அதான் சரக்கு பாரி.
சங்கரன் தனக்கு பாரிடா.
சரக்கு பாரியோ இல்ல சரக்கு லாரியோ?
ஏய்.
சங்கரன்
சங்கரன் தனக்கு பாரி.
ஓ, தனக்கு பாரியா?
பாரினா தனக்கு.
எனக்கு சரக்கு லாரி நாடி எங்கடா ஒருத்தர் பாதி வெளில ஆட்டிய போட்டலான்னு பார்த்தேன்.
அவருக்கு மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
தனக்கு பாரின்னு சொல்லுவாங்க. சங்கருக்கு தனக்கு பாரி, பாரினா அவர் மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? சரி சரி. அப்ப கணவர் இல்லை.
என் வீட்டுக்காரர் சொல்லக்கூடாது.
வா, சரி ரைட் வா.
சரியா? அப்ப சொல்லக்கூடிய நான் தான் பார்வதி.
ஓ, நீதான் பாரூராளா?
பாரூர் அரசு
பக்கத்து வீட்டு கட்சியா?
அப்படி இல்லம்மா, உங்க எதிர்த்து கட்சி இல்ல, பக்கத்து இல்ல. நான் யார் தெரியுமா?
யாரு?
உலகம் பிறக்க முன்னே நான் பிறந்திருக்கிறேன்.
நீ பிறந்திருக்கிறாய்.
ஆமா.
அதோ எப்பா எப்பா
எப்போ உலகம் பிறக்க முன்னமே இந்த உமையவன் நான் தோன்றிருக்கிறேன்.
ஓ, 1954ல.
இல்ல, நான் பிறக்கும் போது அவங்க அம்மா வயிற்று கருவு கழிக்கிறவன் இவன் மனுஷன் கவுண்ட் பண்றான்.
1954 சொல்றாங்க.
7 மணி. ஏய், ரொம்ப ஓவரா போற நீ.
சரி, உலகம் பிறக்கும் முன்னே உமையால் பிறந்தான்.
அதான் சொன்ன வாத்திரு பையனை, இங்க பாரு, பாத்ரூம் போயிட்டு காகல் பையனை அச்சரம் சொன்னேன். பாத்ரூம் போனே கால் கிழமை நீ
இல்லை, தண்ணி இல்லை.
ஏன்?
தண்ணியில் கழுவுனா ஷூன்னு.
ஆமா, பனி வர ஓவரா இருக்குது.
அதனால மண்ணில் தேய்ச்சிட்டோம்.
இதுதான் புத்தி ஓட்டிக்குது. என்ன அது?
அதான பார்த்தேப்பா. இது இல்லை, என்ன மிஷினு தேட்டரு
ரொட்டேட் ரொட்டேட்
வாட்டர் மாதிரி இருக்குது. ரைட், இருக்கட்டும். சரியா? அதை விடு, அது போகட்டும்.
போட்டு
சரியா? உலகம் வரைக்கும் உண்மையில் நான் பிறந்திருக்கிறேன்.
பிறந்திருக்கிறாய்.
உலகத்திலே முதல் முதலாகவே ஓம் என்று ஒரு சத்தம் ஒலித்தது.
ஒழித்தது.
அதன் பிறகு ஊம வடிவம் தோன்றியது, சக்தி மையம் தோன்றியது.
ஆமாம்,
அதன் பிறகு நான் தோன்றினேன்.
தாங்கள் தோன்றினீர்.
ஆமா, தோன்றிய பிறகு உலகத்திலேயே மரம், செடி, கொடி, விலங்குகள், பறவைகள், ஓடுவனை, பறப்பனை, நிலம், நீர் எல்லாம் படைத்திருந்தாலும் உலகத்திலே தன்னந்தனியா பிறந்து விட்டோமே அப்படின்னு சொல்லி மகனே என்பதற்கு மகன் வேண்டும்,
ஆகட்டும். மரம், செடி, கொடி, விலங்குகள், பறவைகள், ஓடுவனை, பரப்பனை, நடப்பனை, மகன் வேண்டும்,
அண்ணா என்பதற்கு அண்ணன் வேண்டும்,
அண்ணன் வேண்டும், தாத்தா என்பதுக்கு தாத்தா வேண்டும், பாட்டி என்பதுக்கு பாட்டி வேண்டும்,
ஆமா பாட்டி வேண்டும். சரி, உன் பேச்சுல வரேன். சரியா? மன்னவா என்பதற்கு மன்னன் வேண்டும்.
மன்னர் வேண்டும்.
சரி அப்படின்னு நினைத்து நேராக சென்று எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன யோசனை?
உலகத்திலேயே நம்ம தன்னந்தனை பிறந்து விட்டோமே, மகன் வேண்டுமே அப்படின்னு சொல்லி நேராக சென்ற கங்கக்கரை ஓரத்திலே மண்ணெல்லாம் குவித்து ஒன்றாக ஒன்றாக சேர்த்து அது வடிவம் அமைத்து அந்த வடிவத்துக்கு உயிர் கொடுத்து, சரியா, இந்த பிறப்பு கொலா தட்டினேன்.
ஆமாம், குவித்து சேர்த்து அமைத்து கொடுத்து தட்டி எழுப்பினாய்.
ஆமா.
எழுப்பு எழுப்பு.
அப்பா, உன் பிரம்பு கொலை வந்து 4 மணிக்கு 5 மணிக்கு வருவான். அது விட்டுரு.
ஆ
தட்டிய பிறகு அந்த வடிவம் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொன்னது?
அம்மா அண்ணன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
நான் என்ன அப்படி இல்ல, மகனையே நினைத்தி அவன் யார் தெரியுமா சொல்றப்பா?
தாத்தான் அழைத்தாய், மகனே என்று அழைத்தாய். யாரு?
விநாயகனே வினை தீர்ப்பவனே, யானை முகத்தோனே பானை உயத்தோனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே யானை முகத்தோனே பானை உயத்தோனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. அப்படி அழைக்கும் போது அந்த உருவாகப்பட்டது அம்மா நினைத்தது. நம் மகனை அழைத்து அவன் யார் தெரியுமா?
அழைத்தது, அழைத்தாய். யார்?
உலகத்துக்கெல்லாம் கடவுளா விளங்கக்கூடிய நான் ஏன சொல்ல பண்றேன்னா
உலகத்துக்கெல்லாம் முதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய
விநாயகன்.
விநாயகர்.
அரசு இருக்கிறேன்.
ஆமாமா, அரச மரத்தடியில்
எங்க அரசு மரத்தில் இருக்கிறேன், பான வயிறும் யானை முகமா இருக்கிறேன். அவன் தான் என் பிள்ளை.
விநாயகர் உன் பிள்ளை.
சரி, மகனிடமிருந்து மனம் திறந்து விட்டால் இருந்து விட்டீங்களவா? அதன் பிறகு என்னை மனசுல என்ன தோணு தெரியுமா?
என்ன தோன்றது?
அண்ணா என்பதற்கு அண்ணன் வேண்டும்.
அண்ணன் வேண்டும்.
அப்ப நினைத்தி திரும்ப சென்று மனிதர்கள் ஒன்றாக குவித்து வடிவம் அமைத்து உயிர் கொடுத்து பிரம்ம குலை தட்டிய பிறகு தங்கா நினைத்தது.
குவித்து, ஆமா, தங்காய் என்று அழைத்தது.
நான் அண்ணா அண்ணா அழைத்தேன். அவர் யார் தெரியுமா சொல்றவா?
யாரு?
திருப்பதி ஏழுமலை, திருப்பதி ஏழுமலை, ஏழுமலை வாசா என்னை காரும் சீனிவாசா. ஏழுமலை வாசா என்னை காரும் சீனிவாசா. பொன்னுமலை வாசா.
கொல்லும் மலை வாசா உன்னை போற்றினே சீனிவாசா. திருப்பதி ஏழு மலை, திருப்பதி ஏழு மலை வாசா, உன்னை காரும் சீனிவாசா. இப்போது அண்ணா நினைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் தங்கா அழைத்தது, தங்கா அழைத்தேன். அவர் அண்ணா உருவம் அழைத்தது. அவர் யார் தெரியுமா? திருப்பதி மலை மேலே இருக்கிறே. எல்லுக்குள் என்னை போலவும் கண்ணுக்குள் உமை போலவும் காலையிலும் மாலையிலும் இரவும் பகலும் பக்தரி காக்கவும் அருள் பாலிக்கவும் அருள் கொடுக்கவும் சாட்சாதி கண்ணன் ஆண்டவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் யார் ஆண்டவர்?
யாரு? எம்பெருமான் நாராயணன்.
ஓ ஆண்டவர்.
ஆ
அவர் வர்றோ இல்லை டர்றோ
லாஸ்ட்ல ஒரு டேய் ஆமா சரியா?
ஆண்டவருடைய
சரி, இப்படி எல்லாம் மகன் இருக்குது.
மகன் வந்து விட்டார், அண்ணன் வந்து விட்டார்.
அண்ணன் என்பதற்கு ஆனா ஒன்று கண்ணே, ஒரு பெண்களா பிற உலகத்துல பெண்கள் இருந்தா ஆணு வேணும், ஆண் இருந்தா
என்ன? ஆணு வேணும், பெண்ணு வேணும். ஆனா எனக்கு ஒண்ணுமே இல்லையே.
உனக்கு ஒண்ணு இல்லைன்னா உங்க அம்மா தான் சாஞ்சி வச்சு விட்டு.
யாருக்காமா?
சரியா? ஒரு பெண்ணாக இருந்தா ஆண் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப நினைத்து திரும்பவும் செய்து மனையில ஒன்றாக வைத்து வடிவம் அமைத்து உயிர் கொடுத்து திரும்ப தட்டிய பிறகு தேவி நினைத்தது.
தேவி என்று அழைத்தது.
நான் நினை தெரியுமா? மன்னவா நினைத்தி அவர் யார் தெரியுமா?
மன்னவா என்று அழைத்தாய். யாரு?
சொல்றவா?
ஓடியா.
கூப்பாரி அது மூர்த்திகாரா என்ற ரூபி கூப்பாரி முத்திகாரா என்ற ரூபி அது பையனாரோ என்ற செல்வி, அது காத்தாரி என்ற பேரு. அவர் பையனாரோ என்ற செல்வி, காத்தாரி பையனாரோ என்ற செல்வி.
சாத்தானி என்ற பேரு. சாத்தானி, சாத்தானி. அப்படி இருந்தாலும் அந்த உருவாகப்பட்டது தேவி அழைத்தது நம் அன்னவர் அழைத்தனே.
ஆ அது சரி. ஆ யாரு?
அவ யார் தெரியுமா? கைலாங்கிற மனைவியில் இருக்காரு முக்கண்டாதி பரமேச கடவுள்.
ஆ ஆமாம்.
அவ இடமாக அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய பேரை வந்து உமாமகேஸ்வரி.
ஆ ஆ ஓ, உமா மகேஸ்வரி ஆகட்டுமா.
ஆமா சரியா?
ஆ என்னட்டுமா?
ஆனா ஒன்று கிடையாது அப்படி சொல்லிட்டேனே.
ஆ
யாருக்கு குமார்த்தி
யாரு குமார்த்தி?
கேட்டே நீ?
உன்னுடைய தந்தையார் யார்?
ஆ
நீ யாருக்கு மகள்? சொல்லு பார்க்கலாம்.
சொல்றவா?
ஓடியா.
பார்வதி அம்மானும் வந்தேன் இதுவா பார்வதி அம்மானும் வரேன். பாதி என்னம்மா நந்தி?
ஆ
ஆனா யாருக்கு குமார் தெரியுமா?
யாருக்கு?
பர்வதராஜன் குமார்த்தி.
வரதராஜன் குமார்த்தி ஆகட்டும்.
ஆமா. என்னப்பா தலைமுறைக்கு போக போகுது? இல்ல நானும் பாத்துக்கிறேன் இந்த உலகத்துல.
காதுல அடிச்ச புகை. ஏமா ஏமா இல்ல, வாயில எல்லாருக்கும் போக வருது, இவனுக்கு காதுல வருது.
இல்ல வாயில
வாய் மூடி ரொம்ப நேரமா, அதனால போக போல உட்காந்து.
அதனால காதுல வச்சு வச்சுட்டு அது சரியான திறமை போவேன். சரி இருக்கட்டும்.
ஆ ஆ யார்?
பர்வதராஜன் குமார்த்தி யாரை மணந்திருக்கு? பரமனையை மணந்திருக்கிறீ.
பரமனை மணந்திருக்கிறார்.
இருந்தாலும் இன்று பார்த்த மன்னவரை பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் பரமன் வரம்பு விட்டது.
ஆமா போகலாமா?
அந்த பரமனை போய் பார்க்கலாமா?
வா.